ஆ எங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் மட்டும் கொடுங்க. இனிமே இங்க வண்டி நிறுத்த மாட்டோம், நாங்கள் பார்க்கிங் யூஸ் பண்ணிக்கிறோம். சார், டிராபிக்கே இவங்களால தான், எங்களால இப்போ ஒன்றும் இல்லை சார். இங்கே நோக்கி இருந்தால் நாங்கள் காரை இங்கே நிறுத்திருக்கோம். சேலம் மாவட்டம் முழுவதிலுமே பல இடங்கள்ல மாநகராட்சி இது உட்பட்ட இந்த மாதிரி பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சாலை வாசல்லே அந்தந்த கடை நிர்வாகத்தின் முன்னாடியே நிறைய இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார் இதெல்லாம் வந்து நிறுத்திட்டு நிறுத்திட்டு போகிறாங்க. இதை பற்றி நாங்கள் இந்த பழைய பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல இந்த கடையோட பிரான்ச் இருக்குது, அங்கேயும் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த லைனில் பாருங்கள், எல்லா கடையிலையுமே லைனாக வண்டிக்கு வண்டி முன்னாடி முன்னாடி நிறுத்திட்டு போகிறாங்க. இது ரொம்ப பெரிய டிராஃபிக் ஆகுது. இது சம்மந்தமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் நிறைய மனு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த இடங்களை எல்லாத்துலேயுமே அதிகப்படியான போக்குவரத்து இடையூறு ஏற்படுது. இதை வந்து நிர்வாகம் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய அந்த மனுக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்கறதுனால இன்னைக்கு வந்து இந்த கடை முன்னாடி வந்து நாங்கள் கேட்குறோம், ஏன் இவ்வளோ வண்டி நிறுத்தி வச்சிருக்கீங்க, உங்கள் கடையில் பார்க்கிங் இல்லையா, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறோம். ஒரு ஒரு மணி நேரமாக நின்று கேட்குறோம், எந்த ஒரு பதிலும் இல்லை. கடையில் எதுவாக சரியான ரெஸ்பான்ஸ் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஒரு அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறை தரப்பில் வந்துமே எதுவும் பதில் சொல்ல முடியல. இப்பவுமே பாருங்க, காவல்துறை வந்து எங்களை தான் சமாதானப்படுத்த பார்க்குறாங்களே தவிர தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கிடைக்கக்கூடிய மனுக்கள், மக்கள் கொடுத்த மனுக்களின் மீது இவ்வளோ தூரம் இப்படி நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் சொன்னாலுமே காவல்துறை எங்களை தான் சமாதானப்படுத்த பார்க்குறாங்களே தவிர இந்த எந்த வாகனத்தையுமே அப்புறப்படுத்தலை. எல்லா இடத்துலையும் அதே வாகனங்கள் அப்படி நிற்குது. ஸ்கூல் காலேஜ் போகிறவங்க வர முடியல, தொழிலாளர்களால் போக வர முடியல, தினசரி காய்கறி கடை போடுறவங்களை ஓரப்படுத்தி சரியான முறையில் அவங்கள காய்கறி கடையை வச்சு நடத்த வைக்க முடியல. இந்த மாதிரி தொடர்ந்து இவங்க பண்ணுறாங்க. இப்போ ஒரு பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இவங்க அதிகப்படியான இந்த ஐஸ்கிரீம் மூலமாக வெளியே நிறைய க கூட்டங்கள் சேருது. இந்த அவங்க நினச்சா கடைக்குள்ளேயே வச்சு செய்யலாம். இந்த கடை மட்டும் இல்லாமல் இந்த சேலம் நம்மளுடைய புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட், நம்ம நாள் ரோட்டில் இருக்கக்கூடிய எல்லா கடை வாசல்லையுமே வாசல்லையே பல ஹாஸ்பிட்டல் இருக்குது, போக்குவரத்துக்கு இடையூறான ஆம்புலன்ஸ் போக வர வேண்டிய சூழல் இருக்குது. இது எல்லாமே தவிர்க்கிற வகையில் ரொம்ப அஜாக்கிரதையாக நடந்துக்கிறாங்க. இதை வந்து நிச்சயமாக உடனடியாக இதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
இதுக்கான தீர்வு கிடைக்கலன்னா அடுத்த கட்டமா என்ன பண்ணுவீங்க?
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எங்களுடைய தலைமை கிட்ட இதை கொண்டு போய் சொல்லி தலைமையின் மூலமாக மிகப்பெரிய அளவில் போராட்டம் சேலம் மாநகராட்சி நிர்வாகத்தையும் சரி, இந்த போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தக்கூடிய சூழலையும் சரி கண்டித்து மிகப்பெரிய போராட்டம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கோம்.
சார், மாநகர காவல்துறை இருக்கு, அதெல்லாம் போக்குவரத்து காவல்துறை இருக்கு, அவங்கெல்லாம் முறையா வந்து.
சார், யார் யார் இருந்தாலும் சேலம் மாநகராட்சிக்குள்ள இங்கே நல்லா பாருங்க, இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட்லையும் சரி புது பஸ் ஸ்டாண்ட் எந்த ஒரு இடத்துலையும் போக்குவரத்து சீர்படுத்துறது இல்லை சார். போக்குவரத்து சீராக இருக்கிறத தாண்டி இந்த வாகனங்களை சாலையிலே நிறுத்திட்டு போகக்கூடிய ஒரு ரொம்பமான ஒரு அவலமான சூழ்நிலையில் தான் இருக்குது. யார் வந்தாலும் எப்படினாலும் நிறுத்திட்டு போ அந்த நிறுத்திட்டு போகிற வாகன அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. வண்டி காணாமல் போயிடுது, வண்டியில் இருக்க பொருட்கள் காணாமல் போயிடுது. இதெல்லாம் அந்த கடை நிர்வாகங்களும் அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகமும் அவங்க தான் இதை முயற்சி பண்ணி முன்னெடுத்து செய்யணும். ஆனால் அவங்க எந்த விதத்தில் எதையுமே செய்கிற மாதிரி கிடையாது. ஒவ்வொரு டைமும் பொதுமக்கள் தமிழக வெற்றி கழகத்தை நம்பி எங்ககிட்ட தான் மனு கொடுக்குறாங்க. இதை என்ன செய்யுங்க, உங்களால் மட்டும் தான் செய்ய முடியும்னு அரசாங்கத்தையே நம்பாம எங்களை நம்புறாங்க. அதை தொடர்ந்து தான் நாங்கள் இங்கே வந்து கேட்க வரோம். கேட்க வர இடத்துல எந்த ஒரு நியாயமும் கிடைக்க மாட்டேங்குது. போலீசார் எங்களை தான் சமாதானப்படுத்துறாங்களே தவிர அந்த நிர்வாகத்தையோ அங்கே வண்டி நிறுத்துறதையோ அதை அப்புறப்படுத்துறதுக்கு எந்த வழி எடுக்க மாட்டேன்றாங்க.
Okay sir.
பொதுமக்கள் எல்லாமே நிறுத்துறாங்க சார். இந்த கடை நிர்வாகத்த ஆட்களே வெளியே வாசல்ல வண்டி நிறுத்தி வச்சிருக்காங்க. கடை இப்போ கூட போலீஸ் வந்து சொல்லியுமே அந்த நிர்வாகத்த ஆட்கள் வண்டி எடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்க்கிங் வச்சிருக்கன்றாங்க, எல்லாமே இருக்குன்றாங்க. போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்துகிற ஒரே சூழலில் தான் இந்த கடை நிர்வாகம் இந்த இருக்க எல்லா வணிக நிறுவனங்களுமே செயல்படுறதுக்கான காரணமாக இருக்குது
சாலையோர கடைகள்லாம் அதிகமா இருக்கு. அதுதான் வந்து முக்கிய காரணம்.
சார். சாலையோர கடைகளை சரியான முறையில் சாலையோர கடைகளை ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு சரியான கடைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி பல முறை எங்களுடைய அண்ணன் மத்திய மாவட்ட செயலர் அவர்கள் சொல்லிட்டு தான் இருக்காரு. மாநகராட்சி நிர்வாகத்துக்கு பல கோரிக்கை வச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் மாநகராட்சி நிர்வாகம் செவி சாய்க்கல, எந்த வித செயல்பாடும் அவங்க முன்னெடுத்து செய்யலை சார்.
Okay sir, பேரு?
Thank you. Sethu வழக்கறிஞர் சேதுபதி மாரியப்பன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.